திமுகவை விட்டு அதிமுகவுக்கு மாறும் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் சற்று முன் பரபரப்பு. அதாவது திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்காங்க. மேலும் தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சி அமைக்க வேண்டும் என தனது கூட்டணியை வலுப்படுத்தி கொண்டே வராங்க. மேலும் காங்கிரஸ் கூட்டணி திமுகவில் நீட்டிக்குமா என்பது ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் அதிக இடங்களை பேரம் வைத்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் தங்களுக்கு எண்பது முதல் தொண்ணூறு தொகுதிகள் வேண்டும் என காங்கிரஸ் டிமாண்ட் வச்சிருக்காங்களாம். இதனால காங்கிரஸ் தவெக பக்கம் சென்றால் அவர்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரம் போன்ற பல சலுகைகளை கொடுப்பதால் அவர்கள் பக்கம் தாவலாம் என்கின்ற யோசனையில் காங்கிரசின் மேலிடம் இருப்பதாக ஒரு பக்கம் தகவல் போய்கொண்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திமுகவின் மூத்த அமைச்சர்களாக இருக்கக்கூடிய K N Nehru, Ponmudi, K S S R Ramachandran, Duraimurugan போன்றவர்களுக்கு இம்முறை வாய்ப்பு கிடையாது, தேர்தலில் அவர்கள் போட்டியிட முடியாது என்கின்ற தகவலும் தற்போது வெளியாயிருக்கு. காரணம் என்னவென்றால் மொத்த பதவிகளும் மொத்த நிர்வாக விஷயங்களும் உதயநிதியிடம்தான் வசமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாம். ஸ்டாலின் அவர்கள் வெறும் ஆலோசகராக மட்டும்தான் இருப்பாராம். மேலும் உதயநிதி தான் அனைத்து முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அதனால் அவர் என்ன நினைக்கிறார் என்றால் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கலாம், மேலும் மூத்த நிர்வாகிகளை ஆலோசகர்களாக வைத்துக் கொள்ளலாம், அவர்களை தேர்தலில் நிப்பாட்டினால் அவர்கள் செய்த ஊழலை பட்டியல் போட்டு பாஜக அரசு அவர்களது ஃபைல்ஸுகளை அவரது டேபிள் வைத்துள்ளார்கள் எனவும், அதனால் கண்டிப்பாக நாம் மூத்த அமைச்சர்களை நிப்பாட்டினால் அவர்களை முடக்க நினைப்பார்கள், இது நமக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும், ஊழல் இல்லாத முக்கியமான அரசியல்வாதிகள் இளைஞர்களை போன்றோரை தேர்தலில் நிப்பாட்டுவோம் என்கின்ற யோசனையில் திமுக உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் மிகவும் கடுப்பான மூத்த நிர்வாகிகள் மற்றும் மூத்த அமைச்சர்கள் வேறு ஒரு கட்சிக்கு தாவலாமா, இல்லையென்றால் தங்களுக்கான டிமாண்டுகளை வைக்கலாமா என்று யோசித்து கொண்டு இருக்கிறார்களாம். மேலும் தவெக பக்கம் சென்றால் தங்களுக்கான பலம் அதிகரிக்கும் என பல மூத்த நிர்வாகிகளும் தங்களது யோசனையில் திமுகவுக்குள்ளே உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் இம்முறை நான்கு முனை போட்டி என்பது உள்ளது. ஒரு பக்கம் தவெக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் ops புதிய கட்சி தொடங்கினால் அவர் என்டிஏவோடு இணைவார் என சொல்லப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்து திமுகவுக்கு அழுத்தம் மட்டுமே கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார்கள் என்பது நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.